பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த மாதம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இயக்குனர் ப. இரஞ்சித் உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்தனர். இந்த வழக்கில் அடுத்தடுத்து பலர் கைது செய்யப்பட்ட சூழலில் இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரின் மனைவி மோனிஷாவிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். அடுத்ததாக நெல்சனிடமும் விசாரணை நடக்கவிருக்கிறது. அந்த பட்டியலில் பிரபல இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரின் மனைவி மோனிஷாவின் பேரும் இருக்கிறது. அதாவது மோனிஷாவுடன் மொட்டை கிருஷ்ணன் தொடர்ந்து தொலைபேசியில் பேசியிருப்பதை கண்டுபிடித்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணையை நடத்தினர். அப்போது ஒரு வழக்கு தொடர்பாக கிருஷ்ணனிடம்தான் பேசியதாக மோனிஷா கூறினார் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் இயக்குனர் நெல்சன் திலீப்குமாரிடமும் அடுத்ததாக விசாரணை நடத்தவிருப்பதாகவும் அதற்கான சம்மனை காவல்துறையினர் கொடுத்திருப்பதாகவும் தெரிகிறது. Armstrong கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக நெல்சன் மற்றும் அவரது மனைவி பெயர் அடிபட்டிருப்பது திரைத்துறையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.